என்னோட விஜய் எந்த தப்புமே பண்ணலை, அவரை எதுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறீங்க, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கதறி அழுகுறாங்க. இனி வரப்போகிற எபிசோடில் ரொம்பவே வந்து ட்விஸ்ட்டாக இருக்க போது. வாங்க ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோடு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நம்ம காவேரிக்கு செவன் மந்த்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. யாரெல்லாம் குட்டி விகாவை பார்க்குறதுக்காக ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தருவீங்க. நம்ம காவேரி கிட்ட நம்ம விஜய் வந்து அட்வைஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி இப்போ உனக்கு செவன் மந்த் ஆகிடுச்சு, இந்த மந்த்லேருந்து உனக்கு பேக் பெயின் ரொம்பவே அதிகமாக இருக்கும், அதனால் நீ வந்து பயப்படக்கூடாது, நான் பக்கத்தில் இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி விஜயை கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. விட்டால் நீங்களே டாக்டர் ஆயிடுவீங்க போல், ஸ்கேன் எடுக்க கூட வெளியே போக வேண்டிய அவசியமே இல்லை போல், நீங்களே எடுத்துக்குவீங்க போல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், உனக்காக நான் வந்து டாக்டராகவே ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ரொம்பவே சந்தோஷமாக ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்காக கிளம்புறாங்க. இங்கே நம்ம காவேரி விஜய் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ரொம் ரொமான்ஸ் பண்ணிவிட்டு கிளம்புறாங்க. இங்கே நம்ம தாத்தா பாட்டிக்கிட்டேயுமே வந்து சொல்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், என்ன கேள்வி கேட்கணுமோ அதை இப்போவே யோசித்து கேட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு போ காவேரி கங்காவை அழைச்சிட்டு வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு கங்கா எதுக்கு, கங்காவெல்லாம் கூட கூட்டிகிட்டு போக வேணாம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி இருந்து கூட சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு பாட்டி என்ன பேசுகிறீங்க நீங்கள், கங்கா கூட இப்போ அவங்களோட ஹஸ்பண்டும் இல்லை, பாவம் அவங்க தனியாக எப்படி போயிட்டு வருவாங்க, எப்போதுமே கங்கா காவேரி ரெண்டு பேரும் தான் போயிட்டு வருவாங்க. விஜய் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பாட்டிக்கு வந்து பதிலடி கொடுத்துறாரு. இங்கே பாட்டி அதுக்கப்புறம் எதுவுமே பேச முடியலை. இன்னொரு பக்கம் இதை கேட்டுட்டு நம்ம சாரதாம்மா ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இங்கே நம்ம காவேரி போயிட்டு அக்கா கிளம்பிட்டியா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் காவேரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த டைமில் நம்ம சாரதாம்மா இருந்துட்டு காவேரி நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வந்து கங்காவை அப்புறமா கூட்டிகிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு அம்மா என்னதான் ஆச்சு, நானும் ஹாஸ்பிட்டல் தானே போகிறேன், அக்காவும் ஹாஸ்பிட்டல் தான், ரெண்டு பேரும் ஒன்றாவே போயிட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்போதுமே அப்படி தானே போவோம், ஏம்மா உனக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வராரு. என்னாச்சு காவேரி, கங்காவை அழைச்சிட்டு வர சொன்னால் நீ நின்று பேசிக்கிட்டு இருக்கிற, டைம் ஆச்சுல போகணும்ல சீக்கிரமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க அம்மா வந்து அக்காவை அப்புறமா கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லுது, என்னன்னு நீங்களே கேளுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா வந்து விஜய்கிட்டையுமே அதே பதிலை சொல்கிறாங்க. விஜய் வந்து புரிஞ்சுக்கிறாரு. பாட்டி பேசுனதை வந்து அத்தை கேட்டுட்டாங்க போல், அதான் வந்து இந்த மாதிரி முடிவெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சாரதாவை வந்து தனியாக கூப்பிட்டு போயிட்டு பேசுகிறாங்க. என்னத்தை என்னதான் ஆச்சு, பாட்டி பேசுனதெல்லாம் நீங்கள் வந்து பெருசாலாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைப்பா தேவையில்லாத சங்கடம் உங்களுக்கு எதுக்காக, பரவாயில்ல கா கங்காவை நான் அழைச்சிட்டு போயிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை நான் தான் சொல்கிறேன்ல, உண்மையாகவே நீங்கள் என் மேலே பாசம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பாட்டி பேசுனதெல்லாம் வந்து காதில் கூட வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இங்கே காவேரிக்கு ஸ்கேன் எடுக்கிறாங்க. குழந்த ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயை வந்து பார்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க. டாக்டர்கிட்டையுமே வந்து கேட்குறாங்க, என்னோடய ஹஸ்பண்டை வர சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை, ஆல்ரெடி அவங்க அந்த ஸ்கேனில் பார்த்தாச்சுல, இதுக்கப்புறம் அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம காவேரி விடுறாப்புல இல்லை, டாக்டர்கிட்ட ரொம்பவே கெஞ்சுறாங்க. ப்ளீஸ் டாக்டர், ஒரே ஒரு டைம் அவர் வந்து பார்த்துட்டு போய்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவுமே இங்கே விஜயும் வராங்க. விஜய் வந்து குழந்தைய பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு முன்னாடியே குழந்தைய பற்றி அவ்வளோ ஒரு டிஸ்கஷன், குழந்தை இப்படி தான் இருக்கும், இந்த சைஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே நம்ம விஜய் காவேரி அந் ரொம்பவே அழகாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம கங்காவுக்கு வந்து ஸ்கேன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கங்காவும் குழந்தைய பார்த்துட்டு செம்ம ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து குமரனை மிஸ் பண்ணுறாங்க. டாக்டர் இருந்துக்கிட்டு, உங்களோட ஹஸ்பண்ட் வரலையா? உங்கள் தங்கச்சி ரொம்பவே அடம் பிடிச்சி அவங்க ஹஸ்பண்டை வந்து குழந்தைய பார்க்க வச்சுட்டாங்க. நீங்களும் வந்து வர சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம கங்காவோட முகம் மா அப்படியே வாடிடுது. இல்லை டாக்டர், அவங்க வெளியூரில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீலாக ஃபீல் ஆயிடுறாங்க. சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. வரும்போது கங்கா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு அழுதுகிட்டு வராங்க. இங்கே நம்ம காவேரி சாரதாம்மா எல்லாருமே பதறி போயிடுறாங்க. என்னாச்சுக்கா, எதுவும் பிரச்சனையா, ஏன் அழுதுகிட்டே வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போது நம்ம கங்கா இருந்துக்கிட்டு ரொம்பவே வந்து மனசுடைஞ்சு போயிட்டு பேசுகிறாங்க. இல்லை, இந்த மாதிரி டைமில் அவர் இருந்தால் எப்படி இருந்திருக்கும், போன டைமில் அவர் குழந்தைய பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டார், இப்போது அவர் என் பக்கத்தில் இல்லாமல் இருக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம கங்காவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நீங்கள் வந்து அண் அண்ணனை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணாதீங்க, அவர் சீக்கிரமே வந்துடுவார். நீங்கள் எப்படி அவரை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு நிமிஷமும் அவரும் உங்களை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருப்பார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கே அவருக்கு கொஞ்சம் கூட வந்து என் நினப்பே இல்லாமல் தானே இருக்கிறாரு, இப்போ வரைக்குமே என்கிட்ட வந்து பேசவே இல்லை, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு கூட அவர் வந்து நினைக்காம தானே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் அப்படி தப்பாக நினச்சிட்டு இருக்கிறீங்க, இப்போதைக்கு அவரால் பேச முடியலை. நிவின் கிட்ட எப்போவாச்சும் ஒரு டைம் பேசும்போது கூட அவர் உங்கள் உங்களை பற்றி தான் ரொம்ப அதிகமாக விசாரிப்பாராம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவை நம்ம விஜய் அது இதுன்னு சொல்லி எப்படியோ சமாளித்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டுருக்குறாங்க. அந்த டைமில் தான் இங்கே ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் கால் வருது விஜய்க்கு. ஐயப்பன் தான், சார் சீக்கிரமே வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி வாங்க, ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு வந்து சாரதாம்மா கங்காவை விட்டுட்டு இங்கே நம்ம விஜய் காவேரி வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையே வந்து போயிட்டுருக்குது. வீடு புக் பண்ணவங்களாம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜயோட ஆஃபீஸ்க்கு வந்து சண்டை போட்டு வச்சுருக்குறாங்க. எதுவுமே சரியில்லை, உங்களை நம்பி தானே நாங்கள் வந்து அவ்வளோ பணம் கொடுத்தோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரியுமே வராங்க.
வந்ததுக்கப்புறம் தான் நம்ம விஜய்க்கு வந்து ஐயப்பன் எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம விஜய் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன ஐயப்பா இவ்வளோ லேட்டாக சொல்கிறீங்க, இந்த விஷயத்த வந்து முன்னாடியே நீங்கள் சொல்லியிருந்துருக்க கூடாதா, இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிருந்துருக்குது, அமைதியாக இருந்திருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம ஐயப்பன் இருந்துக்கிட்டு, சார் உங்ககிட்ட நான் இதை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணேன், நேற்று மீட்டிங்கில் கூட வந்து எப்படினாலும் இதை பற்றி உங்ககிட்ட பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல்லாருமே முடிவில் இருந்தோம். ஆனால் நீங்கள் ஃபேமிலி விஷயம்னால சீக்கிரமே வீட்டுக்கு போயிட்டீங்க. அப்புறம் உங்கள் சித்தப்பா வந்தார், அவர்கிட்ட நாங்கள் எல்லாமும் சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே சித்தப்பாவை நம்ம விஜய் பார்த்து முறைக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வந்திருக்கவங்க கிட்ட வந்து சமாதானமாக வந்து பேசுகிறதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. சீக்கிரமே எல்லாத்தையுமே வந்து சால்வ் பண்ணி தருவோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், உங்களுக்கு இப்போ வரைக்குமே விஷயம் தெரியலை, இவ்வளோ லட்சணத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆஃபீஸை நடத்திட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எப்படி எங்களோட வீடெல்லாம் வந்து சரி பண்ணி சரி பண்ணி தர தர முடியும், அவ்வளோ பணத்தை நாங்கள் கொட்டியிருக்கிறோம் உங்கள் கம்பெனியை நம்பி, இதெல்லாம் சரியாக சொல்லுங்கள், நாங்கள் சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. நம்ம விஜய்னால் வந்து சமாளிக்கவே முடியலை, எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் வந்து அந்த வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அன்பு இந்த பிரச்சனையில் செம்மையாக குளிர் காயிறாரு. என்னையாடா விஜய் நீ திட்டின, உனக்கு இதெல்லாம் பத்தவே பத்தாது, இன்னும் பாரு இந்த பிரச்சனை எவ்வளோ பெருசாக வெடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீ ஜெயிலுக்கு தான் போக போகிற, அதை நான் என் கண் குளிராக பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தப்பா ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமாக வேடிக்கை பார்த்துட்ருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவிரி வந்து களத்தில் இறங்குறாங்க. அவங்க வந்து நிறையா விஷயங்களை வந்து பேசுகிறாங்க. காவிரி கொஞ்சம் எடுத்து சொல்லவும் வந்தவங்க கொஞ்சம் சமாதானம் ஆகிட்டு, இப்போதைக்கு நாங்கள் போகிறோம், ஆனால் வந்து நீங்கள் வாக்கு கொடுத்த மாதிரி எல்லாத்தையுமே சரி பண்ணலைன்னா அப்புறம் நாங்கள் வேறு ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு வந்தவங்க எல்லாருமே கிளம்பிடுறாங்க. இங்கே விஜய் ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாரு. சித்தப்பா பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து நிற்கிறாரு. சித்தப்பா வந்து இன்னும் நம்ம இங்கே கொஞ்ச நேரம் இருந்தோம் கண்டிப்பாக இருக்கிற கோவத்தில் விஜய் நம்மளை என்ன பண்ணுவானே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து விஜயை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. எங்கள் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே இந்த பிரச்சனையை முடிக்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம காவேரி விஜய் கிட்ட ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. உண்மையாகவே எங்களால் தானே எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு, ஏன்னா எங்கள் குடும்ப பிரச்சனைனால தான் நீங்கள் வந்து ஆஃபீஸ் பக்கம் கூட வரல, உங்கள் வேலையில் கொஞ்சம் கூட கவனம் செலுத்த முடியாமல் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க காவேரி. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, காவேரி அப்படிலாம் எதுவுமே கிடையாது, நீ எதுவும் வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு மீட்டிங்கும் அர்ஜென்ட்டாக நம்ம விஜய் வந்து அரேஞ்ச் பண்ணுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டாஃப் கிட்ட சில விஷயங்களை நம்ம விஜய் வந்து பேசுகிறாரு. பேசிட்டு நம்ம காவேரியை கூப்பிட்டு எங்கள் வீட்டுக்குமே வர்றாரு. இங்கே அன்பு இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையை வீட்டில் க்ரியேட் பண்ணி வைக்கிறாங்க. இந்த குடும்பத்தினால தான் இப்போ விஜய்க்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, அவனால் அவன் ஒர்க்கையுமே பார்க்க முடியலை, இது எல்லாத்துக்கும் யாருக்கு காரணம், இதோ இருக்கிறாங்களே இந்த அம்மா, இவங்க குடும்பம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மாவை பார்த்து ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா பாட்டி சித்தி எல்லாருமே ஒரு மாதிரி வந்து காவேரி ஃபேமிலி வந்து பேசுகிறாங்க. இங்கே நம்ம சாரதா அம்மா இருந்துக்கிட்டு, நாங்கள் இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறோம். சாரதாம்மா ரொம்பவே அழுதுட்ருக்குறாங்க. இன்னொரு பக்கம் கங்கா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் பேசுகிறது கொஞ்சம் கூட சரியே இல்லை. நாங்கள் ஒன்றும் விஜயை வந்து எங்கள் பிரச்சனையில் வந்து தலையிடுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து சொல்லலை. அவரை தான் வந்து தேவையில்லாமல் மூக்கு நுழைச்சிக்கிட்டு இப்போ உங்ககிட்ட எங்களையுமே பேச்சு வாங்க விட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாவையும் கங்கா சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அம்மா நீ எதுக்காகம்மா அழுதுட்டுருக்குற அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரியுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே சாரதா வந்து விஜய் வரவுமே கண்ணை தடைச்சிட்டு நிற்கிறாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து பார்த்துறாங்க. சித்தி பாட்டி எல்லாரும் சேர்ந்து சாரதா அத்தையை ஏதோ பேசியிருக்கிறாங்க, அதனால தான் அவங்க இப்படி ஒரு நிலமையில நின்றுட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாரதாம்மா கங்கா ரெண்டு பேருமே ரூம்குள்ளே போயிட்டு பேக்கோட வராங்க. இதை பார்த்தா காவேரி விஜய் இருந்துக்கிட்டு, என்ன ஆச்சு அம்மா, எங்கே தான் கிளம்புறீங்க இப்போது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நாங்கள் எங்களோட வீட்டுக்கே போகிறோம்டி காவேரி, நீ சந்தோஷமாக இங்கே இரு, நீ வீட்டுக்கெலாம் வராத, பிரச்சனையெல்லாம் முடியட்டும், அப்புறம் வந்து வீட்டுக்கு வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், பிரச்சனை முடிகிற வரைக்கும் நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க நம்ம விஜய். நம்ம காவேரியும் சாரதம்மா கிட்ட வந்து சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. ஆனால் கா நம்ம சாரதம்மா ரொம்பவே கண் கலங்க ஆரம்பிச்சுறாங்க. இல்லை, எங்களால் உங்களுக்கு எந்த கஷ்டமும் வேணாம் தம்பி, நாங்கள் வந்து கிளம்புறோம், எந்த பிரச்சனைனாலும் நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே க விஜய் இருந்துக்கிட்டு பாட்டியை பிடிச்சி பாட்டி சித்தியெல்லாம் திட்டுறாங்க. அப்படி என்ன தான் நீங்கள் வந்து சொன்னீங்க, இப்போ எதுக்காக இவங்க இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்கிறாங்க, நான் தான் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, எல்லா பிரச்சனையும் நான் சரி பண்ணிவிட்டு நான் அவங்கள வந்து இங்கேருந்து அனுப்பிச்சி விட்ருவேன்னு தான் சொல்கிறேன். அப்புறம் என்ன இப்போ உங்களுக்கு இவங்க இருக்கிறது பிரச்சனைனா சொல்லுங்கள், இந்த நிமிஷமே அவங்களோட நான் கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை விஜய், நாங்கள் எதுவுமே சொல்லலை, ஆஃபீஸில் ஏதோ பிரச்சனையாம்ல, அதை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருந்தோம், இவங்க குடும்ப பிரச்சனைனால தானே உன்னால் ஆஃபீஸில் வந்து ஒர்க்கை சரியாக பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அன்பு வந்து இன்னமும் ஏற்றி விட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் காரணம் இந்த சித்தப்பா தான், இவர் நிறையா கொலப்படி பண்ணி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன் ஆகிட்டு சித்தப்பாவை பிடிச்சி செம்மையாக ஒரு அடியை போடுறாரு. நீங்கள் பெரிய மனுஷன் தானே, அந்த மாதிரி நடந்துக்கிறீங்களா, ஏன் தான் இப்படி குடும்பத்துக்குள்ளே வந்து பிரச்சனையை வந்து உண்டு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. இங்கே சித்தப்பா விஜய் அடித்த அதிர்ச்சியில் இருக்கிறாரு. எங்கள் சித்தி இருந்துக்கிட்டு விஜயை பிடிச்சி திட்டுறாங்க. என்ன விஜய், என்ன தான் நினச்சிட்டு இருக்கிற, உன் சித்தப்பா மேலேயே வந்து கை வைக்கிற, ஏன்டா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, அவருக்கு கொஞ்சம் கூட நீ மரியாதையே கொடுக்க மாட்ற, இந்த குடும்பத்துக்காக உன் சித்தப்பாவையே நீ அவமானப்படுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சித்தி என்ன நடந்தது தெரியுமா, ஆஃபீஸ்க்கு இவரை நேற்று அனுப்பிச்சி விட்டேன், அங்கே அவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குது, இவருக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, இவர் என்கிட்ட சொல்லியிருந்துருக்கணும்ல, இவர் வேணும்னே அந்த விஷயத்த வந்து அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை, ஏன்னா பிரச்சனை வந்து பெருசாகட்டும், அதில் இவர் நல்லா குளிர்காயெல்லாம் நினச்சிருக்கிறாரு, அதனால தான் இவர் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
உடனே அதை கேட்டு பாட்டி தாத்தா எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே அன்பு இருந்துக்கிட்டு அப்படியே சமாளிக்கிறாங்க. அப்படியெல்லாம் எந்த ஒரு எண்ணமும் இல்லை விஜய், என்னை பிடிக்காது, என் மேலே கோவத்தில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் பேசாத, நான் மறந்துட்டேன், உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன் வீட்டுக்கு. அப்புறம் எப்படி மறந்தனே தெரில, மறந்துட்டேன். எனக்கே வந்து அங்கே அந்த ஆளுங்க வந்து பிரச்சனை பண்ணும்போது தான் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வச்சுக்கிறாரு. இங்கே பாருங்கள், இனி நீங்கள் ஆஃபீஸ் ஆஃபீஸ் பக்கமே நீங்கள் வந்து தலை வச்சு கூட படுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே கோவமாக பேசிட்டு இங்கே சாரதாவையும் கங்காவும் நீங்கள் வாங்க ரூமுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டு இங்கே நம்ம விஜய் காவேரி அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே நடக்கிற பிரச்சனையில நம்ம விஜய் ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாரு. சீக்கிரமே ஆஃபீஸ் பிரச்சனையை வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கிறாரு. நம்ம விஜய் நம்ம விஜய் நிலமையை நினச்சி நம்ம காவேரியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்பு வந்து இந்த விஜய் சும்மாவே விடக்கூடாது, எல்லார் முன்னாடியும் நம்மளை அடிச்சிட்டால அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்களே ஒருத்தரை தேடி போயிட்டு நம்ம அன்பரசு வந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி உங்களுக்கு பணத்தை வந்து நான் அள்ளி தரேன், நீங்கள் மற்ற எல்லாரையுமே கூட்டிகிட்டு போயிட்டு வந்து நீங்கள் விஜய் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஆள் வந்து யோசிக்கிறாரு. அன்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட பணத்தை கொடுக்குமே அந்த ஆள் மைண்ட் அப்படியே மாறிடுது. சரிங்க சார், நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் பக்காவாக பண்ணிடுறோம், கண்டிப்பாக நாங்கள் கேஸ் போட்டால் செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் மேலே வந்து எல்லாருமே சேர்ந்து அந்த குரூப் எல்லாத்தையுமே வந்து பேசி அந்த ஆள் மனசை மாற்றி கூட்டிகிட்டு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாரு. பெரிய பிரச்சனையாக வந்து நியூஸில் எல்லாத்துலேயுமே போகுது. இங்கே விஜய்க்குமே தெரிய வருது. விஜய் நியூஸை பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. நம்ம தான் வந்து பேசியிருந்தோமே, அதுக்கு அதுக்கப்புறமும் ஏன் இவங்க இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே போலீஸ்காரங்களும் நம்ம கா விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து வராங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து ரொம்பவே அழுகுறாங்க. நடந்த பிரச்சனைக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, இவர் வேணும்னு எதுவும் பண்ணலை, இவர் அந்த டைமில் வந்து லீவில் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்துக்கிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா என்னதான் இருந்தாலும் கம்பெனியோட முதலாளி தான் எல்லாத்துக்குமே பொறுப்பு. அவர் அந்த டைமில் கம்பெனியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவர் தான் எல்லாத்துக்குமே பொறுப்பு, நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டு தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே காவேரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுட்டுருக்குறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. போகும்போது இங்கே பாரு காவேரி, எதை நினச்சி கவலைப்படாத, சீக்கிரமே நான் வந்துடுவேன், சரியா, நான் சொன்னதெல்லாம் நினச்சிக்கோ. பேக் பெயின்லாம் அடிக்கடி வரதான் செய்யும் காவேரி, அதெல்லாம் நினச்சி நீ பயந்துடக்கூடாது, ரொம்பவே தைரியமாக இருக்கணும். அதனால தான் நான் வந்து சொன்னேன் உங்ககிட்ட முன்கூட்டியே, எதனாலும் பிரச்சனை வந்துடும்னு சொல்லிட்டு எனக்கு முன்கூட்டியே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்ட விஜய் வந்து சொல்லிட்டுருக்குறாங்க. நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா அப்படியே மயங்கியே விழுந்துறாங்க. இன்னொரு போலீஸ்காரங்க விஜயை வலுக்கட்டாயமாக பார்த்தீங்கன்னா ஜீப்பில் போயிட்டு ஏற்றுறாங்க. இங்கே அன்பு இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக விஜய் வெளியவே வரப்போகிறதில்ல, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க கிட்ட நம்ம சமாதானமும் பேச முடியாது, அவங்க வந்து அதிகமான பணம் கேட்பாங்க, நம்ம சொத்தை விற்றாலும் நம்ம வீட்டை வந்து விற்றாலுமே வந்து அதெல்லாம் வந்து அடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்டது பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால நம்ம சாரதாம்மா ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிட்டு அன்புவை செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க. செருப்பை வச்சு கூட அடிக்க போகிறாங்க. இந்த அன்புவை அடித்தாலும் திருந்தவே மாட்டார்.